அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ரொம்ப குறைவான ஒரு விஷயத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். இது வரைக்கும் யூடியூப் சேனலில் வந்து நான் தொடங்கி எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே வந்து நான் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இதை எதுக்கு நான் வந்து இது வந்து இந்த ஒரு பதிவை நான் தரேன்னா, சரி எல்லாருமே வந்து நல்வழியை வந்து பெறணும், மனுஷனால் கிடையாது தெய்வத்தால். சரி, இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக கொடுக்கலாம் அப்படின்னு இந்த ஒரு பதிவை கொடுக்குறேன். இது தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, வீட்டில் சண்டை சச்சரவாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, கணவன் மனைவி சண்டை சச்சரவு, அண்டர்ஸ்டாண்டிங் வரல, வசியம், பாதுகாப்பு, மாந்திரிகத்தால் பிரச்சனை, செய்வின பாதிப்பு இருந்தால் கிடையாது, இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இது. அந்த மாதிரி பாதிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிஷ்டி, தெய்வத்தோட ஆற்றல், இதெல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு தாய்த்து ஒரு பொட்டு, பாதுகாப்பு தாயத்தும் வசிய பொட்டும். இது வந்து நான் உங்களுக்கு வந்து ரொம்ப பேர் வந்து என்னால் முடியல, சொல்கிறது செய்ய முடியல, அவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னால குறைஞ்ச விலையில தான் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். செல்வ செழிப்பு கிடைக்கும், லக்ஷ்மி கடாச்சாரம் கிடைக்கும், தெய்வத்தோட ஆற்றல் கிடைக்கும். இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில் 3500 ரூபாய். இது ஒரு வசிய பொட்டு. இதில் என்னங்க இவ்வளோ குறையில தரீங்க? சரி, ஃபோனில் வர்றவங்க எல்லாருமே குறைஞ்ச ரேட்டில் போடுங்க ஐயா, எங்களால் முடியல, நாங்கள் எவ்வளோ செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு. என்னால் முடிஞ்ச உதவி தான், என்னால் முடிஞ்ச ஒரு வழி தான். நான் தான் வழிகாட்டி கிடையாது. நான் இதை வந்து நான் உங்களுக்கு தரதுனால நான் குறைஞ்சி போக போகிறது கிடையாது. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா, உங்கள் குடும்பம் நல்லா இருந்தால் கடவுள் எல்லாருமே நல்லா வச்சுருப்பாங்க. சரி, இது வந்து எப்போ போடணுன்றது கடவுள் முடிவு பண்ணதுனால குறைவான விலை. ஒரு வசிய தாயத்து, இது பாதுகாப்பு தாயத்து, பாதுகாப்பு பொட்டு, வசிய பொட்டு, தெய்வ ஆக்ரோஷம் போட்டு நீங்கள் வச்சு முயற்சி பண்ணி பாருங்கள். ஒரு தாயத்து ஒரு அஞ்சனம் வசிய பொட்டுன்றதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு வரும்னு கேளுங்க. 3500 ரூபாயில் கொடுத்தா எங்களுக்கு பலன் இருக்குமான்னு ஃபீட்பேக் கொடுங்க. எல்லாருக்குமே நான் எப்படி தரணும், இந்த வீடியோவில் சொன்னது எல்லாமே அப்படியே நடக்கும். 21 நாளில் மாற்றம் தெரிய வரும். இந்த பாதுகாப்பு தாயத்து வந்து கணவன் மனைவி சண்டை சச்சரவு எல்லாத்துக்குமே பாதுகாப்புனா நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும்.
தாயத்து கீழே விழக்கூடாது. இதுதான், இது காப்பர் தாயத்து தான், வெள்ளி தாயத்துலாம் கிடையாது, காப்பர் தாயத்து. இந்த பாட்டிலில் உங்களுக்கு வசிய போட்டு தருவோம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பாருங்கள், அமோகமான உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் உன்னத்தின போய் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்கள். தோக்கிறது வீடியோவில் கொடுக்க மாட்டேன். 3500 ரூபாயில் எவ்வளோ இருக்குமோ பலன் அவ்வளோதான் இருக்குன்றதெல்லாம் கிடையாது. 100க்கு 100% 15,000 ரூபாய் 20,000 பொருள் என்ன வேலை செய்யுமோ அந்த வேலை இது ரெண்டுமே செய்யும். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதோட வந்து குறைவில் வந்து இது வந்து எல்லாருக்குமே பயன் உள்ளதாக இருக்கணும்னால இந்த பதிவு நான் பண்ணியிருக்கிறேன். தொழில் பண்ணுறவங்க கட்டு சறுக்கி ஊந்துச்சு, கண்டிஷ்டி, பில்லி சூனியம் செய்வினை என்ன என்ன முட்டு மோதத்தில் இருக்கிறீங்களோ எல்லாத்துலேருந்து நீங்கள் மீண்டு வெளியே வரலாம். என்ன அனுபவ பாடம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நான் கொரியரில் தான் அனுப்புவேன். நேரில் வரலாமான்ற ஒரு பாதிப்பு என்னன்னே தெரியாது. பக்கத்தில் இருக்கிறவங்க வரலாங்க. லாங்கில் இருந்து கஷ்டப்பட்டு நீங்கள் தான் வர போகிறீங்க. நான் வெளியே எங்கன்னா வேலை வரும், வெளியே எங்கன்னா போவேன். நீங்கள் யூடியூப்பில் வாட்ஸ்அப்லேயே கேளுங்க. இதோட விலை வந்து 3500 ரூபா. இந்த பாதுகாப்பு தாயத்தும் வசிய தாயத்தும் வசிய பொட்டும் ரெண்டுமே அற்புதமாக வேலை செய்யும். வச்சு பாருங்கள். உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ வாட்ஸ்அப்பில் கேளுங்க. உங்களோட அட்ரஸை கரெக்டாக கொடுங்க, உங்களோட பேர் கொடுங்க, கட்டி பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் மேல் மேலே முன்னேற்றம் வரலாம். தாயத்து கட்டினா கீழே மட்டும் விழக்கூடாது. சத்ரு வசியம் முதல்ல கொண்டு எல்லாமே நடக்கும். என் வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.